உன் வாழ்க்கையில் மிகவும் கடினமான ஒரு சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். மனதை குழப்பாமல் ஒருநிலைப்படுத்து. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. நீ என் பிள்ளை. என்னை நம்பியிருக்கும் உனக்கு என்னிடம் கையேந்தி கேட்டவற்றை தக்க நேரத்தில் அமைத்து தருவேன். நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய். நல்லதே நடக்கும். யாருக்கும் உன்னால் கெட்டது நடக்காமல் பார்த்துக்கொள். எதிலும் உண்மையாக இரு. உனக்கு கெடுதல் செய்பவர்களுக்கும் நீ நல்லதே செய். அதனால் நீ தோற்றுவிடப் போவதில்லை. மேலும் உனக்கு வெற்றிதான் கிடைக்கும். எதையும் எதிர்பார்த்து பிறருக்கு எதையும் செய்யாதே. அது நிரந்தரமற்றது என்பதே உண்மை. நேற்றைய கோபங்களை விட்டுவிடு. இன்று நிதானமாக இருந்து ஒரு சில முடிவுகளை எடு. என் தரிசனம் பெறும்போது உன் மனம் எப்படி குளிர்ந்ததோ அதுபோல் உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவர் மனமும் குளிரும்படியாக நீ வேண்டிய பிரார்த்தனையை நான் நிறைவேற்றி தருகிறேன். உன் வாழ்க்கையில் ஒளியாக நான் இருக்கிறேன். பலமுறை உன் வாழ்வில் இருந்த இருளை அகற்றியிருக்கிறேன். நீ செய்யவிருக்கும் நல்ல காரியங்களை என்னை நினைத்து துணிந்து செய். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி கவலைப்படாதே. அவர்களால் உனக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. வாழ்வில் நீ எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற வார்த்தைகளையும் கேலி கிண்டல்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை புரிந்து கொள். எது நடந்தாலும் நீ என்னை நினைத்து அழைக்கும் பொழுது நான் உன்னுடன் இருப்பேன்.